என்னோட ஒப்பீனியன், வலிமை அண்ட் துணிவு படங்களை விட லோ ஹைப்பில் தான் VIDAAMUYARCHI ரிலீஸ் ஆகுது. வாரிசு பட ரிலீஸ்க்கு முன்னாடியே லியோ பட ஷூட்டிங் ஆரம்பிச்சிருந்தாலும் இந்த படத்தை பற்றின எந்த அனௌன்ஸ்மெண்ட்டுமே ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து வரலை. காரணம், வாரிசு படம் மேலே இருக்க ஹைப் டவுன் ஆகிடக்கூடாதுன்னு லியோ டீம் அமைதியாகவே இருந்துட்டு வாரிசு படம் ரிலீஸ் ஆன பிறகு தான் லியோ பட அப்டேட் செய்ய விட்டாங்க. பட் அஜித் சைடு என்னாச்சுன்னா, VIDAAMUYARCHI ரிலீஸ் ஆகிறதுக்கும் முன்னாடியே குட் பேட் அக்லியுடைய அப்டேட் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த படத்துடைய போஸ்டர்லாம் செம்மையாக இருக்கவும் அது அப்படியே VIDAAMUYARCHI ஹைப்பில் கை வச்சிருச்சு. இதில் வேற குட் பேட் அக்லி ஒரு பக்கா கமர்ஷியல் மூவி, பட் VIDAAMUYARCHI ஒரு கண்டென்ட் பேஸ்டு மூவி. சோஷியல் மீடியாவில் VIDAAMUYARCHI ரிலீஸ்க்கான டாக்ஸ் நல்லா தாங்க போய்கிட்டு இருக்கு. தமிழகத்தில் டே 1 ஓப்பனிங் 25 crore வரும்னு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது உண்மையாகும் பட்சத்தில் வலிமையோடைய ஓப்பனிங் டே கலெக்ஷனை விட இது கம்மி. ப்ரொமோஷனுக்கு பெரும் ஹெல்ப் பண்ணுற விஷயம்னா அது சாங்ஸ் தான். பட் விடாமுயற்சியில் அதுவும் பெருசாக கை கொடுக்கல. ஆனால் அந்த 10 கேஜி சாங் கேட்க நல்லா இருக்குது, விஷுவலாகவும் பார்க்க இன்னும் நல்லா இருக்கும்னு தோணுது. லேட்டஸ்ட்டாக VIDAAMUYARCHI படத்துக்கு தமிழகத்தில் 9 AM show allow பண்ணிட்டதா கவர்மெண்ட் ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஓவர்சீஸில் 5 AMக்கு ஷோஸ் ஸ்டார்ட் ஆகுது. கர்நாடகாவில் 6 AMக்கு ஷோஸ் ஸ்டார்ட் ஆகுது. கேரளாவில் 7 AMக்கும் தமிழகத்தில் 9 AMக்கும் ஷோஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ உலகத்திலேயே முதல் ஷோ 5 AMக்கு தாங்க VIDAAMUYARCHI படத்துக்கு ஸ்டார்ட் ஆகுது. நாளைக்கு நீங்கள் எந்த தேட்டரில் VIDAAMUYARCHI படத்தை பார்க்க போகிறீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.